அழியும் தருவாயில் காசாவின் பழமையான கிறிஸ்தவ சமூகம். காசாவில் போரில் சிக்கி தவித்த கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. அங்குள்ள கிறிஸ்தவர்கள் தங்கள் எதிர்காலம் என்னவாக போகிறது என்று தெரியாமல் கவலையுடன் விழிப்பிதுங்கி நிற்கின்றனர். இன்டர்நேஷனல் கிறிஸ்டியன் கன்சர்ன் வெளியிட்ட ஆய்வின்படி காசாவில் போர் தொடங்குவதற்கு முன் 900 முதல் 1000 பேர் வரை இருந்த கிறிஸ்தவர்களில் 25% பேர் ஏற்கனவே வெளியாகியுள்ளனர். மேலும் மற்றொரு 25% பேர் வெளியேற விண்ணப்பித்துள்ளனர். மீதமுள்ளவர்கள் போரிலும் துன்புறுத்தலிலும் சிக்கி தவிக்கின்றனர். இந்நிலத்தில் கடைசி கிறிஸ்தவர்கள் ஆகிவிடுவோமோ என்ற அச்சத்தில் அவர்கள் வாழ்ந்து வருகின்றனர். காசாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் பல நூற்றாண்டுகளாக பல சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். 2007இல் காசாவை ஹமாஸ் கையகப்படுத்தியதிலிருந்து கிறிஸ்தவர்களின் வாழ்க்கை மிகவும் சிரமமாகிவிட்டது. ஒரு நாள் ராமி ஐயாட் என்ற கிறிஸ்தவ புத்தக கடை மேலாளர் தனது கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக கொல்லப்பட்டார். அதன் பிறகு அங்குள்ள கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியாக துன்புறுத்தலுக்கு உள்ளாகினர். அங்கு ஏற்பட்ட போர்கள் அவர்களது வீடுகளை சிதறடித்தன. 2023 அக்டோபர் 7இல் தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் போர் அப்பகுதியை முற்றிலுமாக அழித்தது. காசா இன்று முற்றிலும் சிதைந்துவிட்டது. செயற்கைக்கோள் புகைப்படங்கள் 35% கட்டிடங்கள் தரைமட்டமாகிவிட்டதை காட்டுகின்றன. மத்திய பகுதிகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. போரில் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். அதில் தப்பிய மக்கள் எஞ்சியுள்ள 2 கிறிஸ்தவ திருச்சபைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் அங்கு மோசமான தொற்று நோய்கள் பரவி வருகின்றன. உணவு பற்றாக்குறையால் பஞ்சம் தீவிரமடைந்துள்ளது. இதனால் அங்குள்ள மக்கள் வாழ்வதா சாவதா என்ற மனவேதனையில் நிற்கின்றனர். காசா எல்லையை கடந்தாலும் உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. ஒரு 18 வயது கிறிஸ்தவ பெண் கொளுத்தும் வெயிலில் எல்லையை கடக்க முயற்சித்த போது கடும் தாகத்தால் செல்லும் வழியிலேயே உயிரிழந்தார். இப்படியே போனால் காசாவின் 2000 ஆண்டுகளாக இருந்த கிறிஸ்தவ சமூகமே மறைந்துவிடும். கிறிஸ்தவர்களாகிய நாம் மௌனமாக இருக்கக்கூடாது. இந்த இருண்ட காலத்தில் கிறிஸ்துவின் ஒளி இந்நிலத்தில் அணையாதிருக்க ஒன்றிணைந்து ஜெபிப்போம்.
காசாவில் உள்ள கிறிஸ்தவர்களுக்காகவும் போரினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் நாம் ஜெபிப்போம். தேவனின் அருளால் நாட்டில் நல்ல தலைமைத்துவமும் நீடித்த அமைதியும் மலரட்டும். இந்நிலத்தில் கிறிஸ்துவின் ஒளி மீண்டும் பிரகாசிக்கட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.